வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து மனதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன வலியை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கோவிலுக்கு வந்து இந்த கடந்த பௌர்ணமி அன்று கோவிலுக்கு வந்த பிள்ளைங்க வந்து என்கிட்ட சொன்ன சில விஷயங்கள் வந்து என்னை மனதுக்கு வந்து அவ்வளவு பாதிப்பை கொடுத்தது. அதை உங்ககிட்ட ஒரு சிறு தொகுப்பா பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பதிவு. அம்மா ரொம்ப வெயிலுமா, குழந்தைகளை கூட்டிட்டு வந்தோம். அதாவது பௌர்ணமிக்கு அருள்வாக்குக்காக வந்த குழந்தைகளை கூட்டிட்டு வந்தோம்மா. இடையில இருந்த அந்த வேப்ப மரத்தினுடைய நிழல்கள்ல வந்து நாங்க நின்னு நின்னு வந்தோம், இல்லைன்னா மயக்கமே போட்டிருப்போம். அந்த அளவுக்கு வெயிலினுடைய தாக்கம் இருக்குமா, ரொம்ப கஷ்டமா போயிடுச்சுமான்னு அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னது வார்த்தைகள் அல்ல, வலிகள். ரொம்ப கஷ்டம். அந்த வெயில் வரும்போது நிறைய பேரு நம்ம ஃபேன் போட்டுக்கிறோம், ஏசி போட்டுக்கிறோம். கரண்ட் இல்லாத தன்மையும் உருவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வெயில் அதிகரிக்கும் போது மழை இல்லாமல் தண்ணீர்கள் பற்றாக்குறையாகும். தண்ணீர் பற்றாக்குறையாகும் போது கண்டிப்பாக கரண்ட் பிரச்சனையும் வரும். அப்போ இனி வரக்கூடிய காலங்கள்ல என்ன ஒரு சூழலை சந்திக்க இருக்கு நம்மளுடைய சந்நிதிகள் கூட, உங்களுடைய பிள்ளைங்கள் கூட என்ன ஒரு விஷயத்த சந்திக்க இருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இங்க சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து சுகம் வீடு வாசலை தவிர்த்து மரங்களை சேர்த்து வைங்கப்பா. தயவு செஞ்சு மரங்களை சேர்த்து வைங்க. ஒரு லக்ஸரி லைஃப் நாங்க வாழ்றோம் அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமா ஒரு வீட்டை காமிச்சு அதை வீடியோவும் எடுத்து நாங்க இந்த மாதிரி பண்ணிருக்கோம் இந்த மாதிரி பண்ணிருக்கோம்னு காமிக்கிறத வாயை பொளந்து போய் எல்லாரும் பாக்குறோமே. ஒரு 10 மரங்களை நட்டு வைக்கிறத போய் நம்ம பார்க்கவும் மாட்டோம், அதற்கு ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டோம். நாமும் அப்படி செய்ய மாட்டோம். நாம அப்படி செய்யறோமா? முன்னாடி எல்லாம் மரங்களுக்குள்ளதான் தங்கம் வீடு இருந்தது. இப்ப வீட்டுக்குள்ள மரங்கள் இல்லை, சும்மா செடிகள் அழகுக்காக. அதுவும் எதுக்காக தெரியுமா? அழகுக்காக. கேரளாவை, அதாவது இங்க ஒரு சம்மர் ஒரு வெயில் காலங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா கேரளா போவாங்க. கேரளால 10 பேர் இறந்து போயிட்டாங்களாம், செய்தி பாத்தீங்களா? அப்ப தமிழ்நாடு ஏமாத்திரம். தமிழ்நாட்டுல உண்மை செய்தி போட மாட்டாங்க. ஏன்னா இது அரசியலோடு ஒரு பிணைப்பா இருக்கிறதுனால உண்மையை சொல்ல மாட்டாங்க. கேரளால 10 பேர் இறந்துருக்காங்க, தமிழ்நாட்டுல எத்தனை பேரோ எனக்கு தெரியல, கணக்கு எடுக்க மாட்டாங்க அவங்க. மரங்கள் நடுங்க. உங்களை ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்கிறேன், நீங்க பிள்ளைங்களுக்கு விட்டுட்டு போறது இந்த மரங்கள் தான். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னாங்க, வீட்டுக்கு ஒரு மரம் இல்ல, ஊருக்கு 1000 மரங்கள் நட்டு வைங்க. எங்கெல்லாம் மரம் நடுறதுக்கு உங்களுக்கு முடியுமோ அங்கெல்லாம் நட்டு வைங்க. சமூக ஆர்வலர்கள்லாம் நிறைய இருக்கீங்க, நீங்க எல்லாருமே மரங்களை நட்டு வைங்க. மரம் நட்டு வச்சா 5 வருஷம் ஆகும் பலன் கொடுக்கறதுக்கு. இனி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு வருடங்களையும் வரக்கூடிய அந்த சம்மர், அதாவது இந்த வெயில் காலங்களை நினைச்சு பார்த்தோம்னா பயமா இருக்கு. குழந்தைகளும் பெரியவங்களும் எப்படி இந்த வெயில தாங்குவாங்கன்னு நினைச்சாலே வந்து ஒரு மாதிரி இருக்கு. வேண்டாம், ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு எனக்கு. அந்த அந்த குழந்தை சொன்னதோட அந்த வார்த்தை வலி வந்து எனக்கும் வந்து தாக்கிடுச்சு. அந்த அளவுக்கு மரங்களை விரும்புங்க, மரங்களை நட்டு வைங்க, நிழல் தரக்கூடிய மரங்களை எல்லா இடங்கள்லயும் நட்டு வைங்க. வீடு கட்டுனா மட்டும் போராது. இன்னைக்கு எத்தனை பேர் தான் கட்டியிருக்க வீட்டுக்குள்ள கூட அந்த அந்த ஒரு புழுக்கத்துல படுக்க முடியாம ரோட்ல வந்து படுக்கிறாங்க. ரோட்டுக்கு வந்துடுறாங்க, கட்டில தூக்கிட்டு ரோட்ல வந்து படுக்கிறாங்க. ரோட்ல எங்க காத்து அடிக்குது? ஃபுல்லா கட்டடங்கள் மறைஞ்சு மறைஞ்சு இருக்கு, எங்க காத்து அடிக்குது இல்லையா? ரொம்ப ஒரு வலியா இருந்தது அந்த பெண்ணினுடைய அந்த வார்த்தைகள். தன்னோட குழந்தைகளை கூட்டிட்டு அது அந்த வேப்ப மரம் இருக்கு நம்ம நாகபுரம் வரும்போது இடையில ஃபுல்லா வேப்ப மரம் இருக்கும், அதுல நின்னு நின்னு வந்துதான். செப்பல் போட்டிருந்தாலும் அதோட தாக்கம் எப்படி இருந்திருக்கு, மயக்கம் வரக்கூடிய சூழலை கொடுத்துருக்கு. அதனால நிறைய மரங்களை நட்டு வைங்க, சரியா? சரி, இன்னைக்கு இந்த ஒரு பதிவு பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.